அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். திருமாணிக்கம் என்கின்ற மிகச்சிறந்த திரைப்படம், இந்த நூற்றாண்டின் தலைச்சிறந்த திரைப்படம். அந்த திரைப்படமானது வணிக நோக்கோடு எடுக்கப்படாமல் வரும் தலைமுறைக்காக எடுக்கப்பட்ட திரைப்படம். அந்த வகையில் அந்த திரைப்படமானது இன்று மூலக்கடையில் அமைந்துள்ள ஸ்ரீ சண்முகா திரையரங்கில் பள்ளி மாணவர்களுக்காக மறு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அந்த நிகழ்வின் போது பள்ளி மாணவர்கள் அந்த திரைப்படத்தை ஆர்ப்பரித்து ஆரவாரத்தோடு மகிழ்ந்த காட்சிகள் இந்த வீடியோ தொகுப்பில் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த திரைப்படத்தின் இயக்குனர் அண்ணன் நந்தா பெரியசாமி அவர்கள் பேசிய காணொளி உங்கள் பார்வைக்கு.
கொலகாரன், கொள்ளக்காரன், மொல்ல மாதிரி முடிச்சவங்கி இவங்களை தேடி தான் வருவானுங்க. ஆனா மொத முறையா ஒரு நல்லவனை ஒட்டுமொத்த கூட்டமே வலைவீசி தேடி இருக்கு. இப்ப இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்ட்ல இந்த மாதிரி ஒரு மனுஷனை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அவன் என்னடா பணம் கொடுக்குறான், பணம் அதை தூக்கி போடுறான்.
Thank you, sir. Let us give a big claps to the entire team as they are leaving from us.
2023க்கான தேசிய விருது நேற்று நைட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம படம் வந்து 2024. ஸோ அடுத்த வருஷம் இதே நாள்ல அந்த தேசிய விருதை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா அதை விட பெரிய தேசிய விருது உங்க கைத்தட்டல் தான். காட்சிக்கு காட்சி, வரிக்கு வரி, வசனத்துக்கு வசனம், அதை உணர்ந்து புரிஞ்சி உங்க மூளைக்கு போகாம உங்க இதயத்துக்கு கொண்டு சென்ற அத்தனை மாணவ கண்மணிகளுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிச்சு, நீங்க யாருமே கண்ணால படத்தை பார்க்கல, மனசால. நீங்க எல்லாருமே வந்து கறந்த பால் மாதிரி பொல்யூட் ஆகாத ஸ்டேஜ்ல இருக்கீங்க. இந்த படம் உங்களை அப்படியே தக்க வைக்கும். ஃபியூச்சர்ல நீங்க பெரிய பெரிய பதவிக்கு போவீங்க, பச்சை இங்கில் கையெழுத்து போடுவீங்க. அப்பெல்லாம் எப்பயாவது ஒரு முறை மாணிக்கத்தோட வாழ்க்கைய ஒரு செகண்ட் நினைச்சு பாருங்க, நீங்க எல்லாருமே மாணிக்கமா மாறுவீங்க. நான் பேசுறதை விட இந்த படம் உங்கள்கிட்ட நிறைய பேசியிருக்குது. இதை கொண்டு
வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க பையிலே.